Welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி வந்து mango bar வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க, வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி வீட்லேயே வந்து mango bar வந்து செய்ய போகிறோம். இது சீசன் டைமில் செம்மையாக இருக்குங்க. வாங்கி நீங்களும் அசத்துங்க. இப்போ நான் வந்து 3 மாங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நீட்டு வாக்கில் தான் கட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக 3 மாங்காயும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்தில் 1 கப் சர்க்கரை வந்து சேர்த்துட்டேங்க. அடுத்து வந்து 1 கப் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ கொதிக்க வச்ச பின்னாடி நாம் வந்து இடையில இடையில கிண்டி விட்டு இந்த மாதிரி கைவிட்டு பார்த்திங்கன்னா பாகு பதத்துக்கு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நாம் என்ன பண்ணுவோம், எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வடிகட்டிடுங்க. இப்போ வடிகட்டின பாகை எடுத்து அதே பாத்திரத்தில் ஊற்றி நாம் திரும்பவும் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த மாங்காவை எடுத்து நாம் பாகில் போட்டுடலாம். போட்டு நல்லா பெரட்டி விட்டோம்னா நம்ம வந்து மாங்காய் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருங்க. நம்ம ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாங்க. எடுத்து இப்போ நான் வச்சுட்டேன். இப்போ மூடி போட்டு 2 நாள் ஃபுல்லாக வைக்கிறேங்க. இப்போ மறுநாள் எடுத்து நல்லா குலுக்கி விட்டுட்டு திரும்பவும் 2ஆம் நாள் எடுத்து நான் பார்க்குறேங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றி எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நாம் வந்துட்டு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சீசன் டைம் தான் ரொம்ப மலிவாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, நான் தேன் மிட்டாய் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோ பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.